ஹாய், ஹலோ, வணக்கம் friends. C K Builders and Construction. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு டவுனை ஒட்டினாப்பில் உள்ள பிளாட்டு தான். டவுனை ஒட்டாப்புலனா நம்ம ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, மெடிக்கல் காலேஜிலேருந்து பேக் கேட்டு, பேக் கேட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் ஃபுல்லாக குடியிருப்பு நிறைந்த இடம் தான். பாருங்கள் பிளாட்டை. அந்த பேக்லலாம் பார்த்தீங்கல்ல, ஃபுல்லாகவே அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. சென்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்டு, பன்னெண்டரை சென்ட்டு. ஆனால் பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லாக வீடாக தான் இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, இல்லை கட்டி நீங்கள் சொந்தமாக இருக்குன்னாலும் சரி, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போட்டு ரெண்டு கொடுக்கணுனாலும் சரி, நீங்கள் ஆனால் இதை வந்து பக்காவாக யூஸ் பண்ணிக்கலாம். இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். யாருக்காவது வேணால் இது பாதி பாதியாக வேணாலும் பிரித்து கொடுத்துக்கலாம். யாருக்காவது வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு பில்டிங் கட்டுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அப்ரூவல் எடுக்கிறதா இருந்தாலும் எல்லாமே நம்ம கம்பெனி உங்கள் கூட நிற்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.